மீன ராசிக்கு குரு பகவான் வந்து 4ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகி போகிறார். அதாவது 3ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடத்துக்கு போகிறார். 4ல் அமரப்போகிற குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் வீடை பார்க்குறாரு. அதுக்கடுத்து அப்படியே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 10ஆம் வீடு, அடுத்து 12ஆம் வீடு. இந்த 8, 10, 12 அப்படின்னு இயக்கம் பார்க்கும்பொழுது பொருளாதார நிலையில் நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. ஆனால் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் கட்டாயமாக கவனம் செலுத்தணும். எந்த விஷயங்களையும் ஒரு முறைக்கு 2 முறை யோசித்து செஞ்சீங்கன்னா உங்களுடைய இந்த குரு பயிற்சியானது உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கும். பொருளாதாரம் வருது, அதை கரெக்டாக சேமிக்கக்கூடிய காலகட்டம். நீங்கள் அதை விரைய செலவு செய்யக்கூடிய சூழ்நிலையை உருவாக்காமல் முடிஞ்சளவு உங்களுடைய அடுத்த கட்ட வாழ்க்கைக்காக சேமித்து வச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும்.
மீனராசி நேயர்கள், ஜென்மத்தில் இருந்த ராகு விலகிட்டார். இதுவே உங்களுக்கு பெரிய ரிலீஃபாக இருக்கக்கூடிய டைமிங். ஏழரை சனி காலகட்டங்கள் தான் சுப விரயங்கள் பண்ணக்கூடிய வாய்ப்பு அப்படின்றது நல்லாயிருக்கும். அடுத்தது வந்து ஜென்மத்திலே சனி வந்து என்ட்ராக போகிறாரு. இருந்தாலும் பார்த்து நிதானமாக அடியெடுத்து வைக்கக்கூடிய தருணமாக இருக்கும். கடல் கடந்த பயணங்கள், வெளிநாட்டு வர்த்தகங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் மீனராசி அன்பர்களுக்கு நல்லா இருக்கும் இந்த ஆண்டு. அவங்களுக்கு வந்து கடல் சார்ந்த கடவுள் வழிபாடு எல்லாமே ஒரு நல்ல வழிகாட்டலாக கொண்டு போகும். மீனராசி அன்பர்கள் அப்படிங்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா நிறைய சங்கடங்கள், சிரமங்கள், பிரச்சனைகளை ராகு வந்து ஜென்மத்திலேருந்து கொடுத்துருந்துருப்பார். அது ரிலீஃப் ஆகிட்டார் அப்படிங்கும்போதே உங்களுக்கு நல்ல டைமிங்காக தான் இந்த வருஷம் இருக்கும்.
அழகான கண்களுக்கு சொந்தக்காரான மீனராசிக்காரர்களுக்கு அர்த்தாஷ்டம குருவா வந்து
அடடா, இல்லை கேட்கவே நல்லா இருக்குங்க. இன்னொரு தடவை சொல்லுங்கள். அழகான கண்களுக்கு.
அழகான கண்களுக்கு சொந்தக்காரரான மீனராசி நேயர்களே, அர்த்தாஷ்டம குருவா வந்து குருவந்தோட்டம் வந்து மாறுறாரு. அப்போ உங்களுடைய உடல்நலத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. சின்ன விஷயனால உடனே போய் ஒரு செக்கப் பண்ணிக்கோங்க, அசால்ட்டாக விட்டுறாதீங்க. உங்களுடைய தாயார் வழியில் வந்து அவங்களுக்கும் சில மருத்துவ செலவுகள் வரும். இதுக்கு நீங்கள் வந்து முன்னாடி எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா விரயங்கள் நீங்கள் வந்து தவிர்க்கலாம். மற்றபடி மீனராசிக்கு நல்லாயிருக்கு.
இந்த மீன ராசிக்கு இப்போ அண்ணன் சொல்லுவார், அண்ணன் ஸ்ரீரங்கம் கார்த்திகன் சொல்லுவார், எதை சொன்னால் 4 வார்த்தை சொல்லு, நச்சுன்னு சொல்லுன்னு, நடக்குமா நடக்காதா, இதான் கேள்வி அவர் கேட்பார். இப்போ வந்து மீனராசி சனிபன் வந்துட்டாரு, ஜென்ம சனி ஸ்டார்ட் ஆயிட்டாரு, ஐயோ அப்படின்னு பயப்படுறாங்க. சில பேர் ஜென்ம சனியில் நல்லா இருக்கிறாங்க, சில பேர் கஷ்டப்படுறாங்க, சில பேர் கஷ்டம் இல்லாத மீடியமாக இருக்கிறாங்க. என்ன காரணம்? ஒரு கிரகம் சனி பகவான் என்றாரான்னா அந்த இடத்துல நல்ல கிரகம் இருக்குதா கெட்ட கிரகம் இருக்குதா, என்ன தசா புத்தி நடக்குது, நல்ல தசையா கெட்ட தசையா? ஒவ்வொரு கிரகத்துக்கும் ராகு கேது மாறுற இடத்துல அவர் போகிற இடத்துலையும் சரி, சனி போகிற இடத்துலையும் சரி, குரு பகவான் போகிற இடத்துலையும் சரி, என்ன கிரகம் இருக்குது, நல்ல கிரகம் நல்ல செய்வார், கெட்ட கிரகம் கெட்ட செய்வார். இதில் நல்லா இருக்கணும் நல்லது, கெட்ட கிரகம் கஷ்டப்படுறான். தசா புத்தினா அது அப்படியே 100 மடங்குன்றது அப்படியே டபுள் மடங்கு, நல்ல விஷயமா இருந்தாலும் சரி கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி. இதுதான் விஷயம் அஸ்ட்ராலஜி.
ரொம்ப நல்லா கரெக்டாக சொன்னார். அதாவது என்னென்னா, அழகான கண்களுக்கு சொந்த இப்படிலாம் மானே தேனே பொன்மானே போட்டால் தான் நல்லாயிருக்கும். இல்லை நான் நீங்களும் உருன்னு உட்காந்துருப்பீங்க, நானும் உருன்னு உட்காந்துருப்பேன், என்ன இருக்கும்? இது எப்படி சொல்லணும்னா, மீனராசிக்கு தர்மக்காரகனோட வீடு கேட்டீங்க இல்லையா, குருவுக்கு என்னென்னு காரகத்துவம்? தர்மக்காரகன், சனி கர்மக்காரகன். தர்மக்காரகன் வீட்டில் கர்மக்காரகன். இப்போ மீனராசி நேயர்கள் யாரெல்லாம் தர்ம காரியங்கள் செய்யலையோ, நான் காலையில் சொன்னதை ஞாபகம் வச்சுக்கோங்க, எது தர்மம் அதை செய்யலையோ அவங்களுக்கு கஷ்டம் வரும். தர்மத்தை செய்யாதவனுக்கு கஷ்டம் வரும். தர்ம வழியில் செல்பவனுக்கு சனி பகவான் இந்த கஷ்டத்தை கொடுக்க மாட்டார். இன்னொன்று, நாடிய நாலாம் பாதம், எது? நாலாம் இடத்துல குருவினுடைய சஞ்சாரம். இதுக்கு என்ன பலன்? அப்போது வாகனங்கள் புதுசாக வாங்குவாங்க. நான் சொன்ன மாதிரி 30 வயதுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு நிறைய தடுமாற்றங்கள் இருக்கும். சும்மா அந்த 30 வயதுக்கு கீழே இருக்கிறவங்கள போட்டு ப்ரெஸ் பண்ணக்கூடாது. 30லேருந்து 60ல் குறித்து வச்சுக்கோங்க, பாஸ்போர்ட் பட்டை போட்டு வச்சுக்கோங்க. செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதிக்குள்ளே கடல் கடந்து போகக்கூடிய அமைப்பு 30லேருந்து 60ல் இருக்கிறவங்களுக்கு மீனராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக வரும். கடனில் தொழில் அமையும். இன்றைய கடன் நாளைய ரொக்கம். சனி கொடுத்தா கடன் தான் கொடுப்பான், நல்லா தெரிஞ்சுக்கங்க. இன்றைய கடன் நாளைய ரொக்கம். நான் கடனே வாங்க மாட்டேன், அதெல்லாம் இல்லை, வாங்கி தான் ஆகணும். பித்ரு கடன், மாத்ரு கடன், குரு கடன், குலதெய்வ கடன், நேர்த்தி கடன், பிறவியே கடன். இந்த பிறவியை கடன் வாங்கிட்டு தான் நம்ம வரோம். கடன் இல்லாத வாழ்க்கை அப்படிங்கிறது கிடையாது. ஹரிச்சந்திரனை போட்டு உரசி பார்க்குறாங்க தெய்வம். நீங்கள் உண்மை பேசி பாருங்க, சத்தியம் பேசி பாருங்க, அப்பா அம்மாவை நேசித்து பாருங்க, கஷ்டப்படுவீங்க. அவன் தான் ஜோசியத்தை கேட்பான். அப்பாவாவது அம்மாவாவது நான் எங்கிட்ட போயிடுறேன், ஏமாத்து, ஆட்டையை போடு. இப்போ அதான் லேட்டஸ்ட்டு வார்த்தை, ஆட்டையை போடு. நல்லா இருப்பான், பணத்தோட கொடுப்பாங்க. ஆனால் கடைசியில் தெய்வம் கையை விட்டுடும், எனக்கு தெரியாது. நல்லவர்கள் வாழ்வார்கள்.
துளி மழை துளி மண்ணில் சங்கமம், உயிர் துளி உயிர் துளி வானில் சங்கமம், உடல் பொருள் அவையெல்லாம் கலையில் சங்கமம் சங்கமம். துளி மழை துளி மண்ணில் சங்கமம், உயிர் துளி உயிர் துளி வானில் சங்கமம், உடல் பொருள் அவையெல்லாம் கலையில் சங்கமம் சங்கமம். அலால கண்டா ஆடலுக்கு தகப்பா வணக்கமுங்க, என் ஆடாமாட்டி வச்ச வணக்கமுங்க. என் காலுக்கு சலங்கையிட்ட உன் காலடிக்கு முதல் வணக்கம். என் கால் நடமாடுமையா உம்ம கட்டளைகள் வெல்லும் வைக்கும். நீ உண்டு உண்டு என்ற போதும் அட இல்லை இல்லை என்ற போதும், நீ உண்டு உண்டு என்ற போதும் அட இல்லை இல்லை என்ற போதும், சபையாடிய பாதம் இது நிக்காத ஒரு போதும். அலால கண்டா ஆடலுக்கு தகப்பா வணக்கமுங்க, என் ஆடாமாட்டி வச்ச வணக்கமுங்க.